영상편집 및 자료조사 김재경 기상캐스터 தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகனை மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீ தான் இந்த மேஷராசிக்காரர்கள் வழிநடத்தி வாழ்க்கையில செலிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் சுழிவுகளை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு இரத்த காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மோட்ச காரகன்னு சொல்லக்கூடிய கேது பகவான் இவங்களுடைய அம்சத்துல பிறந்தவங்க தான் நீங்க சொன்ன சொல்ல காப்பாத்த உசுரையும் கொடுக்க கூடியவங்க வாக்குறுதி தான் சத்தியத்திற்கும் மேலானது அப்படிங்கிறத உணர்ந்தவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க சொன்ன சொல்ல மாட்டீங்க இனிய வார்த்தைகளால் இரும்பு கதவாவே இருந்தாலும் அதை திறந்துவிடக்கூடிய அதிபுத்திசாலிங்க நீங்க உங்களுடைய இங்கிதமான பேச்சு இருக்கு இல்லையா அந்த இனிமையான பேச்சினால காரியங்களை சாதிப்பீங்க இரும்பு கதவை உடைக்கிற அளவுக்கு உங்களுடைய பேச்சுக்கு வல்லமை இருக்கு இல்லையா உங்களை வரைக்கும் தலைப்பை பார்த்துருப்பீங்க ஜூலை இரு முதல் ஊரே பேசும் பத்து குட் நியூஸ் இது தாங்க மேஷ ராசியை பொறுத்தவரைக்கும் இனி உங்க வாழ்க்கையில் இது நடந்தே தீரும் அது என்ன பார்க்கலாமா அட என்னமா நீ வேற எங்களுக்கு தான் சனீஸ்வர பகவான் ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரே அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லை எங்கள் வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா உங்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய ஆட்டம் ஆரம்பம் தாங்க அப்படியே இருந்தாலும் அவருடைய ஆரம்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பையும் இந்த வருஷத்துல ஏற்படுத்தாதுங்க சின்ன சின்ன அதுவும் வந்து பார்த்தீங்கனாக்கா உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய விதத்துல தான் சனீஸ்வர பகவான் ஏற்படுத்துவார் ஆனால் சனீஸ்வர பகவானை பற்றி ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க அவர்னாவே தப்பானவர் அப்படிங்கிற நோக்கத்துக்கு நீங்கள் வந்துடுறீங்க அவர் பார்க்குறார் அப்படின்னாக்கா அந்த நேரத்தில் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்க உண்மையாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்படவே வேணாங்க ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நான் பத்து விஷயம் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன் அந்த பத்து விஷயம் என்னென்னு பார்த்துட்டு நம்ம வந்து பதிவுக்குள்ள போலாங்க முதல் விஷயம் பண வரவு உயரும் இரண்டாவது விஷயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே நீங்க போகுது மூணாவது விஷயம் ஆரோக்கியம் மேம்படும் குறிப்பா முகப்பொழிவு ஏற்படும் நான்காவது வீட்டுல சுப ஆரியங்கள் நடக்கும் ஐந்தாவதா கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க ஆறாவது பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும் ஏழாவது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும் எட்டாவது சொந்த வீடு அமையும் ஒன்பதாவது திருமண வயதில் இருக்கவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும் பத்தாவது சொந்த ஊர்லேயே கௌரவ பொறுப்புகள் தேடி வரும் எக்ஸ்ட்ராவா சொல்லுனா திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் ஸோ பத்துக்கு பதினோரு விஷயமா நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க பன்னெண்டாவது ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா தொழில் ரீதியா உங்க வேலை ரீதியா கூலி வேலை செஞ்சாலும் சரிங்க இல்ல கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய சொந்த தொழில் செய்தாலும் சரி பண விஷயத்துல உங்களுக்கு மனசுக்கு திருப்தி மட்டும் இல்லைங்க போதும் போதும் நீங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு பணம் தனம் உங்களுக்கு வந்து சேர்ந்துகிட்டே இருக்குங்க இப்ப சொல்லுங்க மேஷராசிக்காரங்களே ஜூலை இருபது முதல் உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு சுபமா மாறப்போகுதுங்கிறத உணர்ந்துக்கோங்க கடவுளுடைய அனுகிரகம் முழுமையா உங்க பக்கம் சாதகமா இருக்கு சனி பகவானும் உங்களுக்கு தரக்கூடிய பலன் அப்படின்னாக்கா சில விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு எச்சரிக்கை தான் ஊற்றாதே தவிர்த்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தல இப்போ தெளிவான விளக்கத்தை பார்க்கலாமா அதுக்கு முன்னாடி ராசி எந்த விஷயத்தை நீங்கள் செய்தாலும் சரி முதல்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை ஏழு முறை சொல்லிட்டு தான் எந்த வேலையும் தொடங்கணுங்க அந்த வேலை முடியாது ரொம்ப இழுபறியாக இருக்கு அப்படின்னு நினைச்சாலும் சரிங்க உங்களுடைய போராட்ட குணத்தின் காரணமாக உங்களுடைய விடாமுயற்சியின் காரணமாக அந்த வெற்றிவேல் முருக வெற்றியாவே அதை முடிச்சு கொடுப்பாருங்க எப்பவுமே இல்லை மயிலுண்டு பயம் இல்லை கருணை மூர்த்தி இருக்க கவலை அன்பு சொந்தங்களே உங்களுக்கு கவலைட்டி கொடுத்துறேன் சனி பகவானுடைய பெயர்ச்சியால தானே நீங்க நினைச்சு ரொம்ப பயந்துட்டு இருக்கீங்க சனி பகவான பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துல பதினோராம் வீடான லாப வீட்டில் தான் தொடர போறாருங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனீஸ்வர பகவானால வசதி வாய்ப்புகள் பெருகும் வருமானம் உயரும் வேறு மொழி பேசுறவர்களால கூட உங்களுக்கு உதவிகள் உண்டு வீடு வாங்குவீங்க புதுசா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் சங்கம் இந்த மாதிரியான குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றிடுவீங்க நீங்க எதிர்பார்த்தபடியே பண வரவு உண்டாகும் சமூக அமைப்புகள்ல புதிய பதவிகள் தேடி வரும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரதுக்கும் வாய்ப்பு இதே ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரும் அரசாங்க ஆதாயம் அடைவீங்க புதுசா வேலைக்கு முயற்சி செய்றவங்களுக்கு நல்ல வேலை அமையும் தற்காலிக பணிகளில் இருக்கவங்களுக்கு கூட உங்களுடைய வேலை அப்படிங்கிறது நிரந்தரமாக்கப்படும் இப்ப சொல்லுங்க சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எங்க குறை வச்சிருக்கார் சரி இவரை விடுங்க ராகு நினைச்சு பயப்படுறீங்களா அவர் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கொடுக்கிறார் தெரியுங்களா உங்க ராசிக்கு ஆறாம் வீட்டுல கேது பகவான் நிக்கிறார் நீங்க பழகக்கூடிய நண்பர்கள் உறவுக்காரர்கள் இவங்களை பத்தின பலம் பலவீனங்களை உணர்ந்து மகான்கள் மற்றும் ஆன்மீகவாதிகளை சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவீங்க வெளி வட்டாரத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும் அதுவே ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுல ராகு பகவான் நிக்கிறாருங்க மற்றவங்களுக்காக ஜாமீன் கையில எடுத்து போடக்கூடாது கடந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருந்த இழப்புகள் ஏமாற்றங்களை நினைத்து அப்பப்ப கொஞ்சம் மனசு வந்து சஞ்சலப்படுத்தும் அதையும் கொஞ்சம் மாத்திக்கோங்க குறிப்பா இந்த கேது உங்களுடைய பிள்ளைகள் உணர்வுகளை புரிஞ்சுக்க வைக்கிறார் உயர்கல்வி உத்தியோகம் சம்பந்தமா முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறாருங்க கர்ப்பிணி பெண்களை பொறுத்த வரைக்கும் தொலைதூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் சரியாகுது ராகுவை பொறுத்த வரைக்கும் பதினோராம் வீட்டுல அமர்வதனால திடீர் பணவரவு உண்டாகும் வேற்று மதம் சேர்ந்தவர்கள் உதவி செய்வாங்க குறிப்பா சாதிக்கணும் நினைக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும் அடுத்து குரு பகவான பொறுத்தவரைக்கும் இந்த வருஷம் முழுக்கவே நீங்க எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்துகிட்டே இருக்குங்க திருமணம் சீமந்தம் கிரக இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும் வீடு களை கட்டும் எல்லா வகைகள்லயும் நன்மைகள் உண்டாகும் ஒரே நாள்ல கூட ஒரு ரெண்டு மூணு வேலையை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் ரொம்ப பிசியா இருப்பீங்க ரொம்ப சுறுசுறுப்பா வளம் வருவீங்க குழப்பங்கள் இல்லாத தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறையும் முக்கிய கோப்புகளை கையாளும் போது மட்டும் கொஞ்சம் அலட்சியம் காட்டாம கவனமா வச்சுக்கோங்க அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இரவு பகலா உழைச்சு ஆதாயம் பெறுவீங்க உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனையின் காரணமா தொழில லாபம் பார்ப்பீங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களை எப்படி குறை இருந்த மேல் அதிகாரிகள் மாற்றப்படுவாங்க உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும் இந்த புது வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன்பதாவது ராசியில பிறக்குது இதனால பண வரவு தாராளமா இருக்கும் உறவுக்காரர்களுடைய வீட்டு விசேஷங்கள்ல கூட உங்களை முன்னின்னு நடத்தி கொடுக்க சொல்லுவாங்க எதிர்பார்த்த பணம் வரும் சுருக்கமா சொல்லணும்னாக்கா இந்த காலகட்டத்துல கடினமா உழைப்பீங்க தன்னம்பிக்கையில சாதிக்க கூடிய ஆண்டனே சொல்லலாங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா பரிகாரம் அப்படிங்கிறது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வணங்குவதனாலையும் அவ் அவ்வையார் அருளிய அகவலை தினமும் படிப்பதனாலையும் அது மட்டும் இல்லாமல் எலுமிச்சை மரக்கன்று நட்டு பராமரிக்கிறதுனாலையும் ஏழை பிள்ளைகளுக்கு உதவி செய்வதனாலையும் எதிலும் வெற்றி எங்கும் வெற்றி தொட்டதெல்லாம் விளங்கும் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறுங்க உங்களால முடியாதது இந்த வருஷத்தில் யாராலையுமே முடியாதுங்க மேஷராசிக்காரங்கள ஒன்றும் பயப்படவே தேவையில்லை இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சாதகமாக தான் இருக்குது ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது ஏதாவது குறையா இருக்கா எதுவுமே கிடையாதுங்க அடுத்து இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க மேஷ ராசி இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் தெளிவான விளக்கம் கிடைக்கும் சரிங்களா ஃபர்ஸ்ட் மேஷ ராசியில வளம் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி அது வெற்றி இரத்த காரகனான செவ்வாயு மோட்சக்காரகன்னு சொல்லக்கூடிய கேது இவங்க ரெண்டு பேருடைய அம்சத்துல பிறந்தவங்க தான் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த புது வருஷத்துல எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும் இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் மறையும் முயற்சிகள் அனைத்திலும் லாபம் கிடைக்கும் தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கூட நிறைவேறும் செய்யறவங்களுக்கு லாபம் அதிகமா கிடைக்கும் பொன் பொருள் சேரும் புதிய சொத்து சேரும் பணியாட்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் சிறப்பா சொல்லணும்னா முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டம்னே குறிப்பிட்டு சொல்லலாம் இந்த வருஷம் முழுக்கவே சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொழில் ரீதியா வியாபார ரீதியா அமோகமான வருமானத்தை உண்டாக்குவாருங்க வருஷத்துல பாதி ஆறு மாசம் போயிருச்சு இல்லைங்களா இனி வரக்கூடிய இந்த ஆறு மாத காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க சமூகத்துல அந்தஸ்து உயரும் அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரும் அடுத்து ராகு கேது இவங்களை பொறுத்த வரைக்கும் செல்வாக்க உயர்த்தி கொடுக்கறாங்க வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் மற்றும் எதிர்ப்புகளை விலக்கி வைக்கிறாங்க வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அடுத்து குரு பகவானுடைய சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால பொருளாதார நிலையில உயர்வு உண்டாகுதுங்க உடல் நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் தீருது குறிப்பா உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி வைக்கிறாங்க குடும்பத்துல முன்னேற்றம் இருக்கும் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது மனசுக்கு நிம்மதியை கொடுக்கிறார் வேலை வியாபாரம் குடும்பம் இதுல பிரச்சனைகள் எல்லாமே நீ வரக்கூடிய காலகட்டங்கள்ல மறையுங்க அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கிறார் சங்கடங்களில் இருந்து விடுவிச்சு வைக்கிறாருங்க நீங்க எதிர்பார்த்த உயர்வை உண்டாக்குறார் அரசு வழி செயல்கள் இருந்த தடைகள் விளக்குது அரசு ஊழியர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இப்ப நிறைவேறும் இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் சொல்ல போனாக்கா கோர்ட்டு கேஸ்ல ஏதாவது சட்ட சிக்கல்களை சந்திச்சுட்டு இருந்தாலும் சரி அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குங்க புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இப்போ நிறைவேறும் பொதுவா பார்த்தோம்னா நெருக்கடிகள் சங்கடங்கள் விலகுது பொருளாதார நிலை உயர்ந்து சேமிப்பு அதிகரிக்கும் சொத்து சேர்க்கை உண்டாகும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை ஏற்படும் தொழில் வியாபாரத்தில் எதிர்ப்புகள் இல்லாத நிலை உருவாகுது ஆரோக்கியம் மேம்படுது அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் கலைஞர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும் வெளிநாட்டு முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும் அடுத்து தொழில் ரீதியாக

மாற்றம் பதவி உயர்வு உண்டாகும் சமூகத்தில் அந்தஸ்து அதிகரிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் தீருது உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு உண்டாகும் வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு நல்ல தகவல்களுடன் நல்ல வேலை கிடைக்கும் ஆதாயம் அதிகரிக்கும் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது பணியாட்களை பொறுத்தவரைக்கும் சொந்த ஊருக்கு மாறுதல் பெற்று குடும்பத்தோட வசிக்கக்கூடிய நிலை சந்தோஷம் உண்டாகுது கல்வியை பொறுத்தவரைக்கும் மேற்கல்வி படிக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும் எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்துக்குள்ள சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சிலருக்கு வெளி மாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கூட உண்டாகுதுங்க கல்வியில அக்கறை அதிகரிக்கும் அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் மருத்துவத்தாழ குணமாகும் பரம்பரை நோயோ இல்ல தொற்று நோயோ இதனால உங்களுக்கு இருந்த பாதிப்புகள் நீங்குது ஆரோக்கியம் சீராகுது உற்சாகத்தோடு செயல்பட போறீங்க அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் தீருது எலியும் பூனையுமாக இருந்த தம்பதிகள் கூட இப்ப வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே அன்யோன்யமா இருக்க போறீங்க புதிய பொருள் சேர்க்கை உண்டாகுது அதனுடன் சேர்த்து புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு இருக்குதுங்க சொத்து சேர்க்கையும் ஏற்படுது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தினமும் தினமும் விநாய பெருமானை வழிபாடு செய்வதனால வாழ்க்கை வளமா மாறும்ங்க அடுத்து பரணி நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அதிர்ஷ்ட காலம்னு சொல்லாங்க தைரிய வீரிய காரகனான செவ்வாயின் அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு கடந்த கால நெருக்கடிகள் விலகுது அந்தஸ்து உயரது செல்வாக்கு ஏற்படும் பண வரவு அதிகரிக்கும் உற்சாகமாக செயல்படுவீங்க புதிய பொறுப்புகள் வந்து சேரும் வாழ்க்கை வளமாகும் இடம் வாகனம் வாங்குறது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அமையும் தொழில முன்னேற்றம் ஏற்படும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய நிலையில லாபம் அடைவீங்க சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகுது தொழில் வியாபாரத்தில் இருந்து சங்கடங்களை விலக்கி வைக்கிறாருங்க முயற்சிகளை வெற்றியாக மாற்றார் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்கிறார் அடுத்து ராகுவும் கேதுவும் சனி பகவானை தொடர்ந்து உங்களுடைய உடல் பாதிப்புகளை மறைய வைக்கிறாங்க எதிரிகளுடைய தொல்லையை நீக்கி வைக்கிறாங்க வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் தொழில் பணிகள்ல இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது வெளிநாட்டு தொடர்புடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும் குறிப்பா எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம் இவங்களை தொடர்ந்து குரு சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை ஏற்படுத்தும் தன குடும்ப வாக்குஸ்தான சஞ்சரிக்கக்கூடிய இவரால பொருளாதார நிலையில முன்னேற்றம் உண்டு குடும்ப நெருக்கடிகள் திரும் பொன் சேர்க்கை உண்டாகுது எந்த விஷயத்திலையுமே வெற்றி கிடைக்கும் குரு பகவானுடைய வருமானம் பல வழிகள் வரும் அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக மாத்தாருங்க தைரியம் துணிச்சல் அதிகரிக்கும் எதிர்ப்புகள் விலகும் அரசு வழியில அனுகூலம் உண்டாகும் வியாபாரம் தொழில முன்னேற்றம் உண்டாகும் லாபம் அதிகரிக்கும் பணியாட்களை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் தீர்ந்து ஊதிய உயர்வு கிடைக்கும் தீராமல் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமா முடியுங்க பொதுவா பார்த்தோம்னா பண வரவு அதிகரிக்கும் எந்த ஒரு செயல்களிலும் திறம்பட செயல்பட்டு வெற்றி அடைவீங்க ஆன்மீக பணிகள்ல மனம் போகும் உங்களுடைய செயல்கள்ல உண்டான தடைகள் விலகுது கடன் அடையும் சொத்து சேரும் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும் வங்கி கடன் கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும் சிலருக்கு பொறுப்புகள் பதவிகள் வரும் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழிலிருந்த தடைகள் லாபம் உண்டாகும் புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும் அரசு வழியில சலுகைகள் கிடைக்கும் கல்வி மருத்துவம் வாகனம் பார்ட்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் பைனான்ஸ் விவசாயம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னேற்றம் அடைவீங்க திரை உலக இருக்கவங்க கூட சின்ன திரை எழுத்தாளர்கள் ஆசிரியர்கள் ஆலோசகர்கள் இவங்களுடைய நிலையில எல்லாம் உயரப்போகுதுங்க தொட்டது எல்லாமே லாபமாக மாறும் அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையில் இருந்தாலும் சரிங்க அரசாங்க துறையில் இருந்தாலும் சரி உங்களுடைய நிலை உயர்வை அடையும்ங்க இதுவரைக்கும் இருந்த வந்த சங்கடங்கள் விலகுது எதிர்பார்த்த பொறுப்புகள் உண்டாகும் சம்பளம் அதிகரிக்கும் சலுகைகள் கிடைக்கும் அரசு ஊழியர்களுக்கு விரும்பி இடத்திற்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்குங்க அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடலில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகுது துணிச்சலோடு செயல்படுவீங்க வேலைக்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும் எதிர்பார்த்த வேலையில அமர்வீங்க சிலருக்கு சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும் லாபம் அடைவீங்க பணி இடங்கள்ல உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும் செல்வாக்கு உயரும் பொன் பொருள் சேரும் குடும்பத்துல நிம்மதி உண்டாகுது அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் தேர்வு முடிவுகள் உங்க கனவுகள் நனவாகும் மேற்கல்வி முயற்சி வெற்றியை கொடுக்கும் சிலருக்கு மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு போட்டி தேர்வுகள்ல எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும் விரும்பிய கல்லூரிகள் விருப்பப்பட்ட பாடத்தில் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சீராகுது உடல் நிலையிலிருந்து மருத்துவ சிகிச்சையால குணமடைவீங்க படுக்கையில் இருந்தவங்க கூட மருத்துவம் பெற்று எழுந்து நடமாடுவீங்க இனியாவது நேரத்துக்கு சாப்பிடுங்க சரிங்களா தூங்குங்க நடைப்பயிற்சி மேற்கொள்வது ரொம்ப அவசியம் அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இருந்த சங்கட விலகும் வியாபாரத்துக்காகவோ இல்ல வேலைக்காகவோ வெளிநாடு வெளியூர் போனவங்க எல்லாம் இப்ப திரும்பவும் குடும்பத்தோடு சேருவீங்க புதிய பொருள் சேரும் எண்ணங்கள் நிறைவேறும் தம்பதிகளுக்கு இடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையா இருப்பீங்க பிள்ளைகள் உங்களுடைய நிலையை அறிந்து நடந்துப்பாங்க சிலர் வந்து புதிய வீட்டுக்குடி போவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி சந்தோஷம் கூடிக்கொள்ளும் அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து யோகமான காலகட்டம்னே சொல்லாங்க ஆற்றல் காரகனான சூரியனின் நட்சத்திரத்தில் பிறந்திருக்க நீங்க அதாவது கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் எல்லா விதங்களிலையும் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும் குல தெய்வ அருளிற்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் புதிய தொழில் தொடங்கக்கூடிய நிலை உங்களுடைய பணிகளில் முன்னேற்றம் வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும் இந்த காலகட்டம் வந்து பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்குதுங்க இருந்த நெருக்கடிகளை நீக்கி வைக்குதுங்க வருமானம் அதிகரிக்கும் பொருளாதார நிலையில வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறும் இவரை தொடர்ந்து ராகவும் உயர்த்தி வைக்கிறாங்க சங்கடங்கள் விலகும் விருப்பங்கள் நிறைவேறும் ஆரோக்கியம் சீராகும் வழக்கு வெற்றியாக மாறும் எதிர்ப்புகள் விலகுது குறிப்பா அந்நீர் வழியில ஆதாயம் அதிகரிக்கும் தொழில லாபம் உண்டாகுது பொருளாதாரம் செல்வாக்கு உயரும் புதிய பொறுப்புகள் வந்து சேரும் இவரை தொடர்ந்து குரு பகவானுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுக்கவே பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை கொடுக்கிறார் குடும்பத்துல மகிழ்ச்சியை அதிகரிக்கிறார் முயற்சிகளை வெற்றியாக மாத்திரார் புகழுக்குரியவர்களாக உங்களை வந்து மாத்தி வைக்கிறாங்க திருமண யோகத்தை கொடுக்கிறார் செல்வாக்கு அதிகரிக்கிறார் சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து உயரும் அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை தராருங்க சங்கடத்திலிருந்து உங்களை விடுவிக்கிறார் எதிர்பார்த்த நன்மைகளை கொடுக்கிறார் வம்பு இருந்து உங்களை விடுவித்து செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறார் அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் வழங்குறாருங்க அரசு ஊழியர்களுக்கு மதிப்பை அதிகப்படுத்துறார் எதிரிகள் தொல்லையிலிருந்து வெளிவருவீங்க ஆரோக்கியம் சீராகும் அரசு வழிகளில் ஆதாயம் உருவாகுது அடுத்து பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகம் குடும்பம் இந்த மாதிரியான நிலைகள் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விளக்குது வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும் அறிவாற்றல் அதிகரிக்கும் அரசு வழியில சலுகைகள் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கு முயற்சிகள் வெற்றியாக மாறும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எதிர்பார்க்கும் உதவிகள் சரியான நேரத்தில் வரும் தொழில கவனம் செலுத்துவீங்க வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறும் அடுத்து தொழில் ரீதியா தொழில் இருந்த பிரச்சனைகள் விலகுது எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும் புதிய முயற்சிகள் ஈஸியா நடக்கும் அரசு வழ வழியில எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில முன்னேற்றம் அடைவீங்க இண்டஸ்ட்ரியஸ் ஹார்ட்வேர் ஸ்டேஷனரி கம்ப்யூட்டர் சினிமா யூடியூப் சின்னத்திரை பங்கு வர்த்தகம் நிதி நிறுவனம் ஜுவல்லரி இந்த மாதிரியான முன்னேற்றம் ஒன்று வெற்றி உண்டுங்க புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் பணி புரியிற இருந்த நெருக்கடிகள் தீருது உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருது அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் பதவி உயர்வு உண்டாகுது தனியார் நிறுவனத்துல இருக்கவங்களுக்கு உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும் இந்த காலகட்டத்துல மற்றவங்களுடைய விவகாரங்களை மட்டும் தலையிடாமல் இருக்கிறது சிறப்பான விஷயம் அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் அரசு தனியார் துறையில வேலை பார்க்கறவங்களுக்கு செல்வாக்கு உயரும் சுய தொழில் செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் ஏற்படும் சிலருக்கு திருமண பாக்கியம் உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படும் குடும்பத்துல செல்வாக்கு உயரும் பொன் சேர்க்கை உண்டாகுது குறிப்பா பெண்களுக்கு மழை சத்தத்துக்காக இயங்கியவர்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாகுது குழந்தை பாக்கியம் உண்டாகும் அடுத்து கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் பொது தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும் மேற்படிப்பு முயற்சிகள் வெற்றியாக மாறும் சிலர் வந்து படிப்புக்காக குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்கு அடுத்து உடல் நிலையை பொறுத்தவரைக்கும் நீண்ட நாள் நோய்கள் கூட மருத்துவ சிகிச்சையினால குணமாகும் சிலருக்கு இயற்கை வைத்தியம் கை கொடுக்கும் உற்சாகமாக செயல்படுவீங்க உடல் நிலை சீராக உணவு உறக்கம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நேரத்தை கடைபிடிப்பது நன்மையை கொடுக்கும் அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உற்சாகமாக செயல்பட போறீங்க தம்பதிகளுக்கு இடையே விட்டுக்கொடுத்து விட்டு கொடுத்து அன்யோன்யமா வாழ போறீங்க சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் சொத்து சேர்க்கை ஏற்படுது சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் மனசுக்கு நிம்மதி உண்டாகும் செல்வ செழிப்பாள வளமாக வாழ போறீங்க சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி நட்சத்திர பலன்களும் சரி ஜூலை இருபது முதல் மேஷ ராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு சிறப்பா இருக்க போகுதுங்கிறத உணர்ந்திருப்பீங்க நல்லதே நடக்கும் திரும்பவும் சொ ஜூலை இருபது முதல் மேஷராசி ஊரே பேசக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலையை அடைய போறீங்க வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்